இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
ரத்தினபுரி இளவரசி என்ற ஒரு திரைப்படம். அதில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய ஒரு பாடல். குழந்தை வளர்வது அன்பிலே, நல்ல குணங்கள் அமைவது பண்பிலே, கொஞ்சும் குரலும் பிஞ்சு விரலும் குளறிப் பேசும் நிலையும் மாறி, அஞ்சும் மனமும் நாணமும் வந்து ஆடை அணிந்திடும் அறிவும் வந்து நாளும் நகர்ந்துமே ஓடவே கல்வி ஏடும் நகர்ந்திடும் கூடவே என்பது பட்டுக்கோட்டையாருடைய ஒரு பாடல். இது குழந்தை வளர்ப்பு குறித்த, குழந்தைகளுடைய மனநிலை குறித்த, அவர்களுடைய வளர்ச்சி குறித்த ஒரு அருமையான பாடல் இது. நம்முடைய ஒவ்வொருடைய மனதிலேயும் குடும்பத்திலேயும் இந்த குழந்தைகளை வளர்ப்பது குறித்து ஒரு அக்கறையும் கவலையும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் நாம் எல்லோருமே எப்படி குழந்தைகளை வளர்க்கிறோம்? நாம் விரும்பும்படி வளர்க்கிறோம். எப்போதுமே குழந்தை வளர்ப்பு என்பது பெற்றோருடைய விருப்பம் சார்ந்ததாகவும், குடும்பத்தின் விருப்பம் சார்ந்ததாகவும், இந்த சமூகத்தின் விருப்பம் சார்ந்ததாகவும் தான் இருக்கிறதே தவிர அது குழந்தைகள் சார்ந்ததாக இருப்பதே இல்லை. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக நாம் பார்க்க வேண்டியது, குழந்தைகளுடைய மனங்களை நாம் தான் தகவமைக்கிறோம். நடந்த சம்பவம் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு எப்போதுமே யார் வீட்டுக்கு போனாலும் குழந்தைகளோடு பேசி கொண்டிருப்பது ரொம்ப பிடிக்கும். அவர்களோடு பேசுவது என்பது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். நான் நினைக்கிறோம் ரொம்ப லேசான விஷயம் என்று. எப்போதுமே ஒரு வீட்டுக்கு போனால் அந்த ஒரு குழந்தை ஓடி வரும். உடனே வீட்டில் உள்ள அப்பா அம்மா என்ன செய்வாங்கன்னா, அந்த குழந்தைகிட்ட மாமாவுக்கு அந்த பாட்டை பாடிக்காமி, அந்த ரைம்ஸ் சொல்லு அப்படிம்பாங்க. எனக்கு இதை பார்த்தாலே இந்த குரங்காட்டிகள் வந்து குரங்கை வித்த காட்ட சொல்கிற மாதிரியே இருக்கும். ஒரு வீட்டில் போய் ஒரு பெண் குழந்தை, நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாமான்னு கேட்டேன் நான். எப்போவுமே குழந்தைகிட்ட கேட்கக்கூடாத கேள்வி என்னென்னா, நீ என்ன படிக்கிற, எத்தனாவது ரேங்க், இதுதான் கேட்கக்கூடாத கேள்வி. அதைத்தான் எல்லாரும் கேட்போம். அவ்வளவு அநியாயமானவங்க அந்த பெற்றோர்கள். ஆகவே அந்த கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு அந்த அறிவு வந்து அந்த குழந்தைகிட்ட கேட்டேன், நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாமான்னு கேட்டேன். அந்த குழந்தை சொல்லிச்சு, நீங்கள் உயரமாக இருக்கீங்க, நான் குள்ளமாக இருக்கேன், நான் எப்படி சேர்ந்து விளையாட முடியும்? நான் உடனே அந்த குழந்தை பக்கத்தில் போய் உட்காந்துட்டேன். இப்போ விளையாடலாமா, உயரம் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் உட்காந்துருக்கீங்களே, எப்படி விளையாட முடியும் அந்த குழந்தை கேட்டுருச்சு. சரி, உட்காந்து விளையாடுற விளையாட்டு ஒன்று விளையாடலாமே அப்படின்னு சொன்னேன். சரி, அந்த குழந்தை பக்கத்தில் உட்காந்துச்சு. நான் உடனே கையில் அந்த குழந்தை கையில் சாக் பீஸ் வச்சுருந்தது, அதை வாங்கி தரையில் ஒரு வட்டம் போட்டேன். வட்டம் போட்டு இது என்ன? அந்த குழந்தை அப்படியே வட்டத்தை பார்த்துச்சு, அப்புறம் என்ன பார்த்துச்சு. பின்னாடி கதவு பக்கத்துலேருந்து அவங்க அம்மா வந்து குழு கொடுக்குறாங்க, இன்னைக்கு காலையில் சாப்பிட்டோமே, காலையில் தோசை சாப்பிட்ருப்பாங்க, அதை அவங்க ஞாபகப்படுத்துகிறாங்க. அந்த குழந்தை அம்மாவை பார்த்து ஒரு முறை முறைச்சது. அதாவது அது ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை அது. முறைச்சிட்டு என்னை பார்த்துச்சு, இந்த படத்தில் ஒரு தப்பு இருக்கு மாமான்னு சொல்லிச்சு. உடனே, அப்படியா? அந்த சாப்பீஸை என்கிட்ட வாங்கி அந்த வட்டத்தில் மேலே கொஞ்சம் அழிச்சிட்டு அதை கொஞ்சம் லேசாக வளைச்சி போட்டுட்டு ஒரு சின்ன கோடு போட்டுச்சு, மேலே போட்டு ஆப்பிள் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இன்னொரு வட்டம் போட்டு இது என்ன அப்படின்னு கேட்டேன். உடனே திரும்பவும் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் என்கிட்ட அந்த சாப்பீஸை வாங்கி மேலே கொஞ்சம் அதிகமாக அழிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் வளைச்சி வளைச்சி போட்டுட்டு உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் ஒரு வட்டம் போட்டேன். அப்புறம் அந்த வட்டத்துக்கு நடுவில் ரெண்டு புள்ளியை போட்டுட்டு பட்டன் சொல்லிச்சு. நான் வந்து அன்னைக்கு சொன்னால் நம்ப மாட்டீங்க, முப்பத்தி ரெண்டு வட்டம் போட்டேன். முப்பத்தி ரெண்டு வட்டமான பொருள் சொல்லிகிட்டே இருந்தது இந்த குழந்தை. தோசையை மட்டும் சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் குழந்தைகளிடமிருந்து. நமக்கு தான் தோசை முக்கியம். தோசை என்பது பொருளியல் வாழ்க்கை. குழந்தைகளுக்கு அது முக்கியமே கிடையாது. அவர்கள் கற்பனை வளம் பெருகியவர்கள், நாம் கற்பனை வளம் குறுகியவர்கள். நாம் இந்த குழந்தையை வளர்க்கறதுக்கு குழந்தைகளிடமிருந்து நாம் கற்றுக்கொண்ட பிறகுதான் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர, அதுகளுக்கு என்ன தெரியும் பாவம் சின்ன குழந்தைகளுக்கு என்ற மனநிலையோடு பெற்றோர்கள் இருந்தால் ஒரு காலம் அந்த குழந்தை உருப்படியாக வளராது. இன்னைக்கு அது பூராமே நம்ம தப்பு தப்பான சமூகமாக நாம் இருப்பதற்கு முக்கியமான காரணம் குழந்தைகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளாமலே குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க முயற்சிக்கிறோம். இந்த கொடுமையை நாம் நிறுத்த வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.